அனைவருக்கும் வணக்கம் செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த இரண்டு மாதமும் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறது ரொம்ப டீடெயிலா பாக்கலாம் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நம்ம பண்ணாம இருந்தீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பண்ணிக்கோங்க அப்பதான் போறது இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும் இப்போது இந்த செப்டம்பர் மாதம் நம்முடைய ராசி மட்டும் நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த செப்டம்பர் மாதத்துல நவ கிரகங்கள்லாம் எந்தெந்த இடங்கள்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கு நமக்கு இருக்கா பண்ணலாம் முதலாவதா நம்மளுடைய ஜென்மஸ்தானத்துல குரு பகவான் நம்முடைய ராசிலேயே குரு ஜென்ம குருவா டிராவல் பண்ணிட்டு இருக்காரு அடுத்து நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் மூன்றாம் இடத்துல புதன் நான்காம் இடத்துல சூரியன் ஆட்சியோட இருக்காரு ஐந்தாம் இடத்துல சுக்கரன் கேது கஞ்சக்ஷன் இதுல சுக்கரன் வந்து நீச்சமா இருக்காரு கண்ணியில பொதுவா சுக்கரன் நீச்சம் ஆவாரு ஆகவே இந்த மாதத்துல பஸ்ட் ஆஃப்ல சுக்கரன் நீச்சமா செஞ்சா செய்வாரு அடுத்த நம்முடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் பக்ரதில இருப்பாரு பதினோராம் இடத்துல ராகு பகவான் இந்த செப்டம்பர் மாதத்துல மாத கிரகங்களை ஏதாச்சும் ட்ரான்ஸ்லேட் பண்ணுதா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கரெக்டா நான்காம் தேதி புதன் பகவான் நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு ட்ரான்ஸ்லேட் ஆகி புதனோட கன்ஜெக்ஷன் ஆகிறார் மேலும் மாதத்தோட செகண்ட் ஆஃப்ல கரெக்டா பதினாறாம் தேதி சூரியன் நுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு ட்ரான்ஸ்லேட் ஆகி கேது பகவானோட வந்து கன்ஜெக்ஷன் ஆகிறாரு அதை தொடர்ந்து பார்த்தோனாக்கா கரெக்டா பதினெட்டாம் தேதி சுக்கிர நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு ட்ரான்ஸ்லேட் ஆகி ஆட்சி ஆயிடுறாரு

இல்ல புதுசா ஏதாச்சும் ட்ரை பண்ணலாமா எல்லாச்சும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படி இல்லனாக்கா வேற ஏதாச்சும் இதை விட கொஞ்சம் பெட்டரா நமக்கு ஏதாச்சும் கிடைக்குமா இன்னும் கொஞ்சம் சேலரி இன்க்ரீஸா ஏதாச்சும் கிடைக்குமா இல்ல சம்பள உயர்வு கிடைக்குமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சோ மெனி கன்ஃபியூஷன்ஸ்ல போற மாதிரியே ஃபீல் ஆகுது ஏன்னா ஜென்மகுரு வேற ஒரு பக்கம் வந்துட்டு நிறைய குழப்பங்களை கொடுத்துட்டு இருக்காரு இந்த நேரத்துல சனி பகவானும் பக்ரம் ஆயிருக்கிறது கொஞ்சம் மைனஸா தான் தெரியுது ஆகவே தொழில் உத்தியோகம் ரீதியா பெருசா இந்த சேஞ்சஸும் பண்ண வேண்டாம் இருக்கிறத மூவ் ஆன் பண்றது பெட்டரா இருக்கும்னு எனக்கு தோணுது ஆல்ரெடி ஏதாச்சும் ஒரு உத்தியோகத்துல இருக்கீங்க அப்படின்னா ஆல்ரெடி ஏதாச்சும் ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதுலயே கொஞ்சம் டிராவல் பண்றது சிறப்பான பலன்களை கொடுக்கும் இந்த நேரத்தில் கொஞ்சம் ஹைலி ரிஸ்க் எதுவும் எடுக்க வேண்டாம் குறிப்பா தொழில் சார்ந்த வகையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன்னு சொல்லிட்டு பெருசா பண்ணிடாதீங்க அடுத்தது பார்த்தோம் பொறுத்தளவுல இந்த மாதத்துல முயற்சிகள் எடுக்கிறதுக்கான ஒரு மாதமா இருக்கும் இந்த மாதத்துல புதன் பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது மூன்றாம் இடம் நான்காம் இடத்துல இருக்கும் அதுலயும் சூரியன் நான்காம் இடத்துல ஆட்சியா இருப்பாரு ஆகவே நிறைய அலைச்சல் இருக்கும் இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில நிறைய அலையற மாதிரி இருக்கும் இந்த ஃப்ரெஷர்ஸ் அதிகமா அந்த வேலையை தேடி அலைய ஆரம்பிச்சிருவாங்க எங்கேயாச்சும் நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமா அப்படிங்கிற அந்த தேடல் எண்ணம் அப்படிங்கிறது அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதே சமயத்துல உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ற ஒரு நல்ல ஒரு வெற்றியும் இந்த மாதத்துல கிடைக்கும் ஆகவே பிரஷர்ஸா இருக்கீங்கன்னா அந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில் முயற்சிகள் எடுக்கலாம் அதுல மாதத்தோட எண்ட் ஹாஃப் வீக்ல வந்துட்டு உங்களுக்கு நல்ல செய்திகள் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும் எனவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல தொழில் உத்தியோகம் சார்ந்து பாத்தோம்னா ஆல்ரெடி உத்தியோகத்துல இருக்கீங்கன்னா பணி சுமையா இருக்கு ரொம்ப பிரஷர்ஸாக இருக்கு எனக்கு இந்த வேலை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு வர வேண்டாம் ஆல்ரெடி இருக்கிற வேலையை பார்த்துக்கிட்டே சைடுல வேற ஏதாச்சும் ட்ரை பண்ணி பாருங்க அதுல ஏதோ ஒரு நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும் இதேமாதிரி கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி அவசரப்பட்டு முடிவுகள் எடுக்க வேண்டாம் அதில் மட்டும் கிளியராக இருந்துக்கோங்க மற்றபடி இந்த குழப்பத்தை தவிர்த்துட்டு உங்களுடைய ஒர்க்கில் கொஞ்சம் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணுறது சிறப்பான பலன்களை கொடுக்கும் அடுத்தாக பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவில் பதினோராம் இடத்துல ராகு பகவான் நல்ல நிலையில் இருக்காரு ஆனால் இந்த மாதத்தில் சுக்ரனும் நீச்சம் கேது பகவான் பார்த்தீங்கன்னாக்கா அப்படி ராசிக்கு ஐந்தாம் இடத்துல நான்காம் இடத்துல சூரியன் புதன் கஞ்சக்ஷன் அப்படிங்கிறது இருக்கும் ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இந்த காம்போலாம் பார்க்கும்போது நிறைய செலவு அளவுக்கு மீறிய செலவுகள் வந்துகிட்டே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது ஏன்னா ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது பனிரெண்டாம் அதிபதி இரண்டாம் இடத்துக்கு வருது குடும்பம் சார்ந்த வகையில் ஏதாச்சும் தொடர் செலவுகள் இருந்துகிட்டே இருக்கிறது அடுத்தது நான்காம் இடத்துல சூரியன் புதன் கஞ்சக்ஷன் தாயாருக்கு உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில் ஏதாச்சும் செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஆகவே தாய் சார்ந்த வகையில் தாய் வழி உறவுகளால் ஏதாச்சும் விரை செலவுகள் ஏற்படலாம் அடுத்தது பார்த்தோன்னா ஐந்தாம் இடத்துல சுக்கரன் நீச்சமாயி கேதுவோடு இணைஞ்சிருக்கிறது பிள்ளைகள் சார்ந்த வகையில் ஏதாச்சும் செலவுகள் பிள்ளைகளால் ஏதாச்சும் கலக்கங்கள் இப்படி வரது வாய்ப்பு இருக்கு நான் இன்னும் அடுத்தது எக்ஸ்பிளைன் பண்றேன் ஆகவே செலவு அப்படிங்கிறது கொஞ்சம் கண்ட்ரோல் இல்லாம உங்களுடைய கையை மீறி போயிட்டே இருக்கு அட் சேம் டைம் பார்த்தோன்னா அதை ஈக்குவல் பண்ற பொருளாதார சூழ்நிலையும் ஓரளவு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது ஏன்னா பதினோராம் இடத்துல ராகு இருக்கிறது அந்நியர்களால உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில ஒரு ஆதாயம் அப்படிங்கறது கிடைக்கும் மேலும் மூத்த சகோதர சகோதரிகளால ஓரளவுக்கு உங்களுக்கு ஆதாயம் அப்படிங்கிறது கிடைக்கும் அடுத்தது பார்த்தோம்னா நண்பர்கள் வழியில ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு பினான்சியல் சப்போர்ட் அப்படிங்கறது கிடைக்கும் ஏதாச்சும் உதவி அப்படின்னு கேட்டீங்கன்னா அது டக்குன்னு உங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட் ஆகும் அது கொஞ்சம் பிளஸ்ஸா இருக்கு அதே சமயத்துல கண்ட்ரோல் இல்லாத செலவு இது கொஞ்சம் மைனஸா இருக்கு இந்த மாதத்தை பொறுத்தளவுல பொருளாதார ரீதியா செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்றதுக்கு முயற்சி பண்ணணும் இல்ல ஆல்ரெடி ஏதாச்சும் கடன் கட்டிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல இந்த மாதத்துல ஸ்டார்ட்ல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஏதோ கொஞ்சம் நெருக்கடியா போற மாதிரி இருக்கும் ஏன்னா வந்து ஆறாம் அதிபதி சுக்கரன் போயிட்டு நீச்சம் ஆயிட்டாரு கேது கூட இணைஞ்சிட்டாரு அது கொஞ்சம் மைனஸா இருக்கு ஆனா குரு பார்வையில வராரு அதை ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணிடலாம் ஆனா மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல பாத்தீங்கன்னா பொருளாதார ரீதியா கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் ஏன்னா சுக்கரன் வந்து ஆட்சியா வர ஆறாம் இடத்துல சோ அந்த டைம் பீரியட்ல கடன் உதவியும் கிடைக்குது ஆல்ரெடி வாகன கடனை திருப்பி கட்டுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைக்குது சோ இந்த ரெண்டு சைடான வேஸும் உங்களுக்கு கிரியேட் ஆகுது ஏன்னா மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல மட்டும் கொஞ்சம் நிதானமா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பொறுமையா செயல்படுறது நல்லது மாதத்தோட செகண்ட் ஆஃப் எவ்வளவோ பரவாயில்ல பொருளாதார ரீதியா கொஞ்சம் நெருக்கடிகள்லாம் செகண்ட் குறையும் நெருக்கடிகள் குடும்ப வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் முதல்ல குடும்ப வாழ்க்கை இடத்துல செவ்வாய் இரண்டாம் இடத்துல ஏழாம் ஆக்டிவேட் ஆகுது அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானம் சொல்லுவாங்க இந்த இரண்டாம் ஆக்டிவேட் ஆகுறதுனால குடும்பம் சார்ந்த வகையில ஏதாச்சும் கொஞ்சம் இருக்கும் ஏதாச்சும் புதுசு புதுசா ட்ரை பண்றேன்னு சொல்லிட்டு உங்களை போட்டு படுத்துவாங்க மேலும் குடும்பத்துல முக்கியமான முடிவுகள்லாம் அந்த மாதத்துல எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு மேலும் பேச்சு வார்த்தைகளை கொஞ்சம் குறைச்சுக்கணும் அதிகமா வாக்குவாதம் பண்றதை தவிர்த்துக்கிறது நல்லது செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்கும் போது பேச்சால தேவையில்லாத மன வருத்தங்கள் எல்லாம் ஏற்படலாம் திடீர்னு குடும்ப உறுப்பினர் கூட வாக்குவாதம் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு கோபத்தை குறைத்து பேச்சுல கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது அடுத்த குடும்பம் சார்ந்த வகையில இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும் எடுத்தோம் கவிழ்த்தோம் எதையும் பண்ணாம கொஞ்சம் நிதானமா பொருளாதாரத்தை ஹேண்டில் பண்றது சிறப்பு மேலும் இந்த மாதத்துல குடும்பம் சூழ்நிலையில கொஞ்சம் பராமரிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்கணும் ஏன்னா செவ்வாய் விரையாதிபதி

விதமான விசேஷங்கள்ல முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு ஒரு ஏற்ற நேரமா இருக்கும் அதெல்லாம் நம்ம ப்ரொசீட் பண்ணலாம் ஆகவே இந்த மாதத்தை பொறுத்த அளவுல இந்த திருமணம் நிச்சயம் ஆகிறது திருமணம் சார்ந்த வகையில வார்த்தைகள் அப்படிங்கிறது மாதத்தோட செகண்ட் ஆஃப்ல நமக்கு ஃபேவரா முடியும் ஃபர்ஸ்ட் ஆஃப்ல சுக்கரன் நீச்சமா இருக்காரு செகண்ட் ஆஃப்ல சுக்கிரன் நமக்கு ஓரளவுக்கு ஃபேவரா வந்துருவாரு அவை மாதத்தோட செகண்ட் ஆஃப் அதாவது பதினெட்டாம் தேதிக்கு மேல நமக்கு ஓரளவுக்கு ஃபேவரா இருக்கு அவை இந்த திருமணம் சார்ந்த பேச்சு பேச்சுவார்த்தைகள் பதினெட்டாம் தேதிக்கு மேல வச்சுக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும் அடுத்தது திருமண வாழ்க்கையை பொறுத்தளவுல மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஆஃப்ல அந்த வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும் வாழ்க்கை

சார்ந்த விஷயங்களில் ஏதோ ஒரு கவலை கலக்கம் இருந்துகிட்டே இருக்கும் ஏதோ ஒரு வகையான பயம் அடையாளம் புரியாத ஒரு பதட்டம் அப்படிங்கறது இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு அடுத்ததான் அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானம் அப்படிங்கிறது இந்த மாதத்துல இருக்கணும் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ரொம்ப கவனமா இருக்கணும் குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ரொம்ப கவனமா இருக்கணும் மேலும் இந்த பிரெக்னண்டா இருக்கிறவங்க எல்லாம் மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கிறது நல்லது மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல ஓவராலா நல்ல செய்திகள் எல்லாமே கிடைக்க ஆரம்பிச்சிடும் குழந்தை பாக்கியம் பிள்ளைகள் சார்ந்த வகையில ஓரளவுக்கு நமக்கு ஒரு நல்ல செய்திகள் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிச்சிடும் அதுலயும் இருபத்தி மூணாம் தேதிக்கு மேல நமக்கு இந்த குழந்தை பாகியம் ரீதியா நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம் ஏன்னா புதன் வந்து ஐந்தாம் இடத்துல ஆட்சி ஆயிடுவார் எனவே இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மேல குழந்தை பாகியம் குழந்தை பிறத்தல் காரணமாக குடும்பத்தில் மகிழ்ச்சி இதெல்லாமே ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனம் நிதானம் எல்லாத்திலையும் பொறுமை அப்படிங்கிறது இருக்கிறது சிறப்பான பலன்களை கொடுக்கும் குறிப்பா இந்த மாதத்தை பொறுத்த அளவில் அந்த பிரெக்னண்டா இருக்கிறவங்க கோபத்தை குறைச்சிக்கணும் செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஜென்மகுரு நடந்துகிட்டு நிறைய கன்ஃபியூசன்ஸ் குடும்பம் சார்ந்த சிந்தனை மேலும் வாழ்க்கை துணை சார்ந்த சிந்தனை ஏதோ தேவையில்லாத கன்ஃபியூசன்ஸ் எல்லாம் வந்து டிஸ்டர்ப் பண்றது வாய்ப்பு

இந்த மாதத்தை பொறுத்தளவு இந்த புதன் ஆதித்ய யோகம் நமக்கு ஓரளவுக்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணுது நான்காம் இடம் ஐந்தாம் இடம்ங்கிறது ரொம்ப சிறப்பான இடம் அதுலேயும் ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது குரு பார்வையில் இருப்பார் ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவில் மாணவ மாணவிகளுக்கு ஒரு கிரேட்டான ஒரு டைம் பீரியடாக இருக்கும் படிப்பு சார்ந்த வகையில் இருந்து வந்த நிறைய இடர்பாடுகள் நிறைய குழப்பங்கள்லாம் அந்த மாதத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்களில் ஒரு தெளிவு ஏற்படும் முக்கியமாக வேறு ஏதாச்சும் படிப்புகளை நம்ம தேர்ந்தெடுத்து படிக்கலாமா பட்ட படிப்பில் நம்ம சூஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் பெட்டராக நம்மளை இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற சிந்தனை போகும் அவை படிப்பு சார்ந்த வகையில்

அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும் இதனால ரொம்ப டயர்டா ஃபீல் ஆகுறது ரொம்ப லோவாக ஃபீல் ஆகுறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு ஸோ அதையெல்லாம் நம்ம கொஞ்சம் பராமரிக்கணும் இதுலேயும் மெயினாக பார்த்தோம்னா சுக்கரன் நீச்சமாக இருக்கிறது தான் கொஞ்சம் ரொம்ப வீக்காக இருக்கு அதாவது வந்துட்டு நம்மளுடைய ராசி அதிபதி சுக்கரன் அவர் வீக்காக கூடாது அவர் இப்ப நீச்சமாக இருக்காரு குருவோட பார்வையில் இருந்தாலுமே நீச்சமாக இருக்காரு அவை உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பயம் பதட்டம் இதெல்லாம் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு உடல் ஆரோக்கியத்தில் ஏதாச்சும் மாற்றி மாற்றி செலவுகள் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு எனவே இந்த மாதத்தை பொறுத்தளவில் பதினெட்டாம் தேதி வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு உடல் ஆரோக்கிய ரீதியாக கவனமாக இருந்துக்கிறது சிறப்பாக இருக்கும் பதினெட்டாம் தேதிக்கு மேல உடல் ஆரோக்கிய ரீதியாக ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சிடும் அவை பதினெட்டாம் தேதி வரைக்கும் விழிப்புணர்வோட செயல்படுறது நல்ல பலன்களை கொடுக்கும் குறிப்பா பார்த்தா உஷ்ணாதிக்க சம்பந்தமான பிணிகள் ஏதாச்சும் வந்துட்டு போகலாம் ஏன்னா சூரியன் ஆட்சியோடு இந்த மாதத்தில் செயல்படுவார் அப்படிங்கிறதுனால உஷ்ணாதிக்கம் சார்ந்த வகையில் ஏதாச்சும் பிரச்சனைகள் வரலாம் மேலும் ஜென்மகுரு நடந்துட்டு இருக்கிறதுனால அதிகமான யோசனைகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால சரியான டயத்துக்கு சாப்பாடோ சரியான டயத்து தூக்கமோ இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவா இருக்கும் ஏதோ எங்கேயோ அலைஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி ரொம்ப ஹெவி ஒர்க் பார்க்குற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும் அவை இந்த நேரத்தை பொறுத்த பொறுத்தளவில் நல்லா டயத்துக்கு சாப்பிட்டுருங்க டயத்துக்கு தூங்கிடுங்க நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவு முறையை வாழ்க்கையில் சேர்த்துக்கோங்க இதெல்லாமே நீங்கள் சரிவர பராமரித்தாலே நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும் இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டைம் இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் மெடிடேஷன் பண்ணுங்க மன அமைதியோட ஒரு அஞ்சு நிமிஷம் அமர்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அமைதியாக யோசிச்சு பாருங்க இதெல்லாமே உங்களுக்கு ஒரு மன அமைதியை ஏற்படுத்தி கொடுக்கும் உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நம்முடைய லைஃப்பில் ஆகவே இந்த விஷயங்களுக்கு ஒரு ஒரு அரை மணி நேரம் இல்லைனா ஒரு மணி நேரம் நம்ம ஒதுக்குறதுல ஒன்றும் தப்பு கிடையாது அவை உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் பதினெட்டு பதினெட்டாம் தேதி வரைக்கும் இந்த மாதத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும் சோ இதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க மற்றபடி பெருசா எந்த ஒரு வீக்னஸும் இல்ல வாழ்த்துக்கள் இப்ப இந்த அக்டோபர் மாதம் நம்முடைய ராசி மட்டும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த அக்டோபர் மாதத்துல நவ கிரகங்கள்லாம் எந்தெந்த இடங்கள்ல சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கறத டீடெயிலா பாக்கலாம் முதலாவது நம்மளுடைய ஜென்மஸ்தானத்துல குரு பகவான் ஜென்ம குருவா சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்காரு அடுத்தாக நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் ஐந்தாம் இடத்துல சூரியன் புதன் கேது இந்த மூன்று கிரகத்துடைய கன்ஜெக்ஷன் அப்படிங்கிறது இருக்கும் இதுல புதன் வந்து ஆட்சியோட இருப்பாரு அடுத்தாக நம்முடைய ராசி பூமிக்கு ஆறாம் இடத்துல சுக்கர பகவான் ஆட்சியோட இருப்பாரு பத்தாம் இடத்துல சனி பகவான் வக்ரம் பதினோராம் இடத்துல ராக பகவான் மேலும் இந்த அக்டோபர் மாதத்துல மந்த்லி பிளானட் ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்ணுதா அப்படின்னு பார்த்தோம்னாக்கா கரெக்டா பத்தாம் தேதி புதன் பகவான் நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி சுக்கிரனோட கன்ஜெக்ஷன் ஆயிடுறாரு மேலும் பதிமூன்றாம் தேதி சுக்கர பகவான் ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுறாரு அதனை தொடர்ந்து பார்த்தோனாக்கா மாதத்தோட செகண்ட் ஆஃப்ல கரெக்டா பதினேழாம் தேதி சூரிய பகவான் நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி புதனோட வந்து கஞ்சக்ஷன் டிரான்சாக்ஷன் ஆகிறாரு அதனை தொடர்ந்து இருபதாம் தேதி செவ்வாய் நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுறாரு ஃபைனலா பார்த்தோம்னா புதன் பகவான் இன்னொரு டிரான்சிட் பண்ணுவார் கரெக்டா இருபத்தி ஒன்பதாம் தேதி மாதத்தோட எண்டில் ஒரு டிரான்சிட் பண்ணுவாரு அதாவது ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி சுக்கரனோட போய் கன்ஜெக்ஷன் ஆயிடுவார் மேலும் இந்த மாதத்துல ஃபர்ஸ்ட் ஆஃப்ல பார்த்தோம்னா கரெக்டா எட்டாம் தேதி குரு பகவான் பக்ரம் ஆயிடுவார் இது நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜா இருக்கு ஜென்ம குருலையும் வக்ர குரு இதுதான் இந்த அக்டோபர் மாதத்திற்கான கிரகநிலைகள் இப்போ இந்த அக்டோபர் மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத டீடைல் கீழே பார்க்கலாம் முதலாவதா தொழில் உத்தியோகம் இதை சார்ந்து பார்க்கும்போது போது பத்தாம் இடத்துல சனி பகவான் வக்ரம் போன மாதம் படியே அப்படியே கொஞ்சம் கண்டினியூ ஆகுது இதுல இந்த மாதத்துல என்ன நமக்கு ஒரு அட்வான்டேஜ்னாக்கா குரு பகவான் வக்ரம் ஆகிறது தான் குரு ஜென்மத்தில இருந்து வக்ரம் ஆகுறது ஒரு கிளாரிட்டியை கொடுப்பாரு ஒரு தெளிவான ஒரு மனநிலை கொடுத்துருவாரு ஒரு குழப்பம் இல்லாத ஒரு மனநிலையை கொடுத்துருவாரு அதுலயும் மெயினா பார்த்தோம்னாக்கா அந்த உடல் ஆரோக்கியம் சார்ந்த இருந்த பயம் அப்படிங்கிறது இப்ப குறைஞ்சிரும் ஏன்னா எட்டாம் அதிபதி நமக்கு வந்து குரு பகவான் தான் அவர் ஜென்மத்துல இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில ஏதாச்சும் பயத்தை கொடுத்துட்டே இருந்திருப்பாரு இது இருக்குமோ அது இருக்குமோன்னு பயத்தை கொடுத்துருந்துருப்பாரு ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்க முடியாம சோ மெனி கன்ஃபியூஷன்ஸ்லயும் நம்மள வச்சிருந்திருப்பாரு இப்போ அந்த ஒரு கிளாரிட்டியான ஒரு மைண்ட் செட் இப்ப நமக்கு கிடைச்சிடும் எதை பண்ணணும் எதை நோக்கி நம்ம டிராவல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி கிடைச்சிடும் அதுலயும் சனி பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால துணிந்து ஒரு விஷயத்தை முடிவெடுத்து அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இந்த மாதத்துல கிரியேட் ஆயிடும் அது நமக்கு ஒரு பக்கம் அட்வான்டேஜா இருந்தாலுமே இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில முக்கியமான முடிவுகளையும் முக்கியமான மாற்றங்களையும் செய்யறதுக்கு ஒரு ஏற்ற மாதமா பார்க்கப்படல ஏன்னாக்கா சனி பகவான் வக்கரமா இருக்கிற காலகட்டங்களில் நம்ம ஹைலி ரிஸ்க் எதுவுமே எடுக்கக்கூடாது ஆகவே இந்த சனி வக்ரம் முடிகிற வரைக்கும் இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில் கொஞ்சம் நிதானமா இருக்கிறத மூவ் ஆன் பண்றது தான் பெட்டரா இருக்கும் எனக்கு தோணுது மேலும் இந்த புதிய முயற்சிகளை செயல்படுத்தலாமா அப்படின்னு பார்க்கும்போது செயல்படுத்தலாம் ஆனா வந்துட்டு ஹைலி ரிஸ்க் எதுவுமே எடுக்கக்கூடாது ஹைலி ரிஸ்க்னாக்கா உடைய பொருளாதாரத்தை ரொம்ப அதிகமாக கொண்டு போய் இதுல இன்வெஸ்ட் பண்ணிட்டு அதுல இருந்து நமக்கு ரிட்டர்ன்ஸ் அதிகமாக வரும்னு எதிர்பார்ப்போட இருக்கக்கூடாது நீ உங்களுடைய சேஃப்டி ஜோன்ல இருந்து சின்னதா அதுல இன்வெஸ்ட் பண்ணி அதுல ஓரளவுக்கு ப்ராஃபிட் கிடைச்சா போதும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு நீங்க அந்த விஷயத்தை செயல்படுத்தினீங்கன்னா அதுல நிச்சயமா ஒரு நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும் ஆகவே தொழில் சார்ந்த விஷயங்களும் சரி உத்தியோகம் சார்ந்த விஷயங்களும் சரி எதுலையுமே ஒரு கிளியாரிட்டியோ ஒரு கன்ஃபார்மோ இல்லாம அவசரப்பட்டு முடிவுகளை எடுத்து எதுலையும் மாட்டிக்க வேண்டாம் அதை மட்டும் கொஞ்சம் கிளியரா மைண்ட்ல சேவ் பண்ணிக்கோங்க மற்றபடி இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில அசியூஷலா போயிட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் நல்லபடியாவே போகும் ஆனா என்ன கொஞ்சம் பனிச்சுமையும் கொஞ்சம் அந்த பிரஷரான ஒரு மனநிலையும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதை மட்டும் நீங்க கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கிறது சிறப்பான பலன்களை கொடுக்கும் அடுத்தாக பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவுல பதினோராம் இடத்துல இருக்கிற ராகு நமக்கு பொருளாதார ரீதியா தொடர் வரவுகளை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு ஆனா இந்த மாதத்துல சுக்ரன் ஆட்சியா இருப்பாரு அதாவது ஆறாம் இடத்துல ஆகவே இந்த மாதம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா அதாவது கடன் சுமை இருக்கிறது வாய்ப்பு இருக்கு கடனை கட்டி முடிக்கிறதுக்கான முடிவுகள் இறங்குவீங்க கடன் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பிரஷர்ஸ் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும் ஆகவே கடன் சார்ந்த விஷயங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு ஒரு சில முடிவுகளை இந்த மாதத்துல எடுக்கிறது வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அடுத்து அந்த பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்கள் பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல ஏதாச்சும் குழப்பங்கள் ஏற்பட்டு விலகலாம் இதுலயும் புதன் ஆட்சியா இருக்கிறதுனால அந்த பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்களையும் ஓரளவுக்கு ஆதாயமான பலன்களும் இந்த மாதத்துல கிடைக்கும் அடுத்தது பார்த்தோம்னாக்கா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாச்சும் விரைவு செலவுகள் அதிகமா இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு ஆகவே அதுல நீங்க கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது மேலும் இந்த குழந்தை பாகியம் சார்ந்த வகையில சுப விரை செலவுகள் ஏற்பட்டு நீங்களாம் சோ அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு ஆகவே பொருளாதார ரீதியா தொடர் விரைய செலவுகள் அப்படிங்கறது காத்துக்கிட்டு இருக்கு மேலும் குடும்பம் சார்ந்த வகையில குடும்ப சூழ்நிலை சார்ந்த வகையில இந்த மாதத்துல சுப விரை செலவுகள் இருக்கும் அதுலயும் பார்த்தோம்னா கரெக்டா ஒரு இருபதாம் தேதி வரைக்கும் நமக்கு வந்துட்டு இந்த குடும்பம் சார்ந்த வகையில தொடர் விரை செலவுகள் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் மேலும் இந்த மாதத்துல முக்கியமான முடிவுகள் முக்கியமான மாற்றங்களை ஃபேமிலியில் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு குறிப்பாக பார்த்தோம்னா அந்த வீடு பராமரிப்பு அதாவது பழுது பார்த்தது சம்பந்தமான ஒரு சில விரை செலவுகள் ஏன்னா விரையாதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த வண்டி வாகனம் அப்படி இல்லைனாக்கா வீடு சம்பந்தமான விஷயங்களை இந்த பழுது சார்ந்த வகையில் ஏதாச்சும் சுப விரை செலவுகள் ஏற்படலாம் அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் நிறைய பேர் பார்த்தோனாக்கா வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணுறது அதுக்கான பிளானிங்ஸ் ஏதாச்சும் பண்ணுறது அதுக்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கு ஓவரால் குடும்பம் சார்ந்த வகையில் இந்த மாதத்தில் செலவுகள் இருக்கலாம் அது ஏதோ கொஞ்சம் தொடர்ச்சியாக இருக்கிற மாதிரி வாய்ப்புகள் இருக்கு அடுத்தது இந்த மாதத்தில் மாதத்துல கோபத்தை குறைச்சுக்கிறது நல்லது ஏன்னா செவ்வாய் ஒரு இருபதாம் தேதி வரைக்கும் நமக்கு இரண்டாம் இடத்துல இருப்பார் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கோபமான வார்த்தைகள் எல்லாம் வெளில வரலாம் அவை வார்த்தைகள்ல கவனம் செலுத்தணும் பொறுமையா இருக்கணும் இதெல்லாம் நீ கொஞ்சம் பராமரிச்சுக்கிறது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும் இருபதாம் தேதிக்கு மேல அதாவது செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவார் அந்த நேரத்துல பாத்தோம்னாக்கா ஏதோ ஒரு வகையான இடமாற்றமோ ஊர் மாற்றமோ அப்படி இல்லைனாக்கா ஏதோ ஒரு சின்ன ஒரு குறுகிய கால பயணமோ ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு அதன் மூலமா நல்ல ஒரு ஆதாயமும் ஏற்படுறதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு அடுத்த அந்த திருமண முயற்சி மற்றும் திருமண வாழ்க்கை சார்ந்த சார்ந்த விஷயங்களை பார்க்கும் போது இந்த மாதத்துல குரு பகவான் வக்ரம் அதுலயும் பலம் இழந்து தன்னுடைய ஏழாம் பறவை ஏழாம் இடத்துல செலுத்துவாரு இதுலயும் பாத்தோம்னாக்கா மாதத்தோட செகண்ட் ஆஃப்ல கரெக்டா பாத்தோம்னா பதிமூணாம் தேதி சுக்கரன் நம்முடைய ராசிக்கு ஏழாம் மடத்துக்கு டிரான்ஸ்லிட் ஆயிடுறாரு இது ஒரு வகையில அட்வான்டேஜா இருந்தாலுமே ஒரு வகையில ஒரு சில தடை தாமதத்தை ஏற்படுத்துது ஆகவே இந்த திருமண முயற்சி சார்ந்த வகையில் தடை தாமதத்தோட நல்ல செய்திகள் கிடைக்கும் அதுலயும் சுக்ரன் நம்முடைய ராசி அதிபதி அவர் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால திருமணம் சார்ந்த அந்த சிந்தனைகளை அதிகப்படுத்திக்கிட்டே இருப்பாரு நம்ம ஏதாச்சும் பண்ணனும் முயற்சி எடுக்கணும் எப்படியாச்சும் திருமணத்தை இந்த காலகட்டத்துக்குள்ள முடிக்கணும் அப்படிங்கிற அந்த சிந்தனை அதிகமாகிட்டே இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு அதையும் குரு இந்த மாதத்தில் ஜென்மத்தில் இருந்து கொஞ்சம் வக்ரம் ஆயிருக்கிறதுனால கொஞ்சம் மைனஸாக இருக்கு ஆகவே திருமண முயற்சியில் ஏதோ ஒரு விதமான உலர்படியோட ஒரு நல்ல செய்திகள் வரலாம் ஆகவே நீங்கள் கொஞ்சம் பொறுமையோட நிதானத்தோட செயல்படுறது நல்ல பலன்களை கொடுக்கும் செவ்வாய் இரண்டாம் இடத்தை விட்டு விலகிற வரைக்கும் இந்த திருமண முயற்சி சார்ந்த விஷயங்களில் மூன்றாவது நபருடைய தலையீடு இல்லாமல் பார்த்துக்கறது நல்ல பலன்களை கொடுக்கும் மேலும் நீங்கள் எதிலையுமே கோபப்பட்டு பேசிடக்கூடாது வார்த்தைகளை அவசரப்பட்டு விடக்கூடாது யாருக்கும் வாக்குறுதி கொடுத்துறக்கூடாது ஸோ இந்த மூணு விஷயங்கள ரொம்ப கவனமா இருக்கிறது சிறப்பு மற்றபடி திருமண முயற்சிகளை செய்யலாம் அதுக்கான ஒரு ஏற்ற நேரம் தான் என்ன அதுல கொஞ்சம் தடை தாமதம் காட்டுற மாதிரி இருக்கு ஆகவே அதை மட்டும் கொஞ்சம் நியூட்ரல் பண்ணி கொஞ்சம் பொறுமையோட செயல்பட்டு நிதானத்தோட செயல்பட்டு அதுல சாமர்த்தியமா வெற்றி அடையிறதுக்கான ஒரு காலகட்டமா இருக்கு அடுத்ததாக வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவுல இந்த குரு பலம் அப்படிங்கிறது கொஞ்சம் வீக்கா இருக்கிறதுனால இந்த மாதத்துல வாழ்க்கை தினையோட வாக்குவாதம் பண்ணாம கொஞ்சம் நியூட்ரலா டிராவல் பண்றது சிறப்பு மேலும் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் அப்படிங்கிறது இருக்கணும் அதே மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல கரெக்டா பதிமூன்றாம் தேதிக்கு மேல எந்த ஒரு வாக்கு வாக்குவாதமும் இல்லாம கொஞ்சம் அனுசரிச்சு செயல்படுறது நல்ல பலன்களை கொடுக்கும் ஏன்னா நம்முடைய ராசி இருந்தாலும் சுக்கிர பகவான் பார்த்தோம்னாக்கா நமக்கு ஆறாம் அதிபதியா வருவாரு அவை வாழ்க்கை துணையோட கொஞ்சம் முரண்பாடான ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வரலாம் அவை அதுல கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது மற்றபடி ஆல்ரெடி இருக்கிற குழப்பங்கள்லாம் இப்ப முடிவுக்கு வந்துடும் அதுல எல்லாம் ஒரு நல்ல ரிலீஃப்மெண்ட் கிடைச்சிடும் புதுசா எதுவும் கிரியேட் ஆகாம கொஞ்சம் நிதானிச்சு அனுசரிச்சு செயல்படுறது நல்லது ஏன்னா ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால இருபதாம் தேதி வரைக்குமே நீங்க வந்துட்டு வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும் அவசரப்பட்டு ஏதாச்சும் வார்த்தைகளை விட்டு மாட்டிக்கிறதுக்கு எல்லாம் வாய்ப்பு இருக்கு ஆகவே அதுல நீங்க கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்ல பலன்களை கொடுக்கும் அடுத்தா குழந்தை பாகியம் மற்றும் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை பொறுத்த அளவுல இந்த மாதத்துல குருவும் கொஞ்சம் வக்ரம் ஆயிட்டாரு மேலும் இந்த ஐந்தாம் இடத்துல சூரியன் புதன் கேது இந்த மூன்று கிரகமும் கஞ்சக்ஷன்ல மாதத்தோட ஸ்டார்டிங்ல சஞ்சாரம் செய்வாங்க ஆகவே இந்த மாதத்தை பொறுத்த அளவுல அந்த பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள் குழந்தை பாகியம் சார்ந்த விஷயங்கள் இதுல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணரோட இருக்கணும் குறிப்பா எட்டாம் தேதிக்கு மேல பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும் பிள்ளைகளுடைய உறவு நிலை சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும் எல்லாத்துலயும் கொஞ்சம் நிதானமும் கவனமும் அப்படிங்கிறது அதிகமா இருக்கணும் ஏன்னா கேது ஐந்தாம் இடத்துல இருக்கிறது பொதுவாக குற்றம் அது குழந்தை பாகியம் சார்ந்த விஷயங்களையும் சரி பிள்ளைகளுடைய சூழ்நிலைகள் சார்ந்த விஷயங்களையும் சரி அது ஏதோ ஒரு வகையில் மன வருத்தத்தை ஏற்படுத்துறது வாய்ப்பு இருக்கு இதனால வரைக்கும் பார்த்தோம்னா குரு வந்து பாசிட்டிவாக இருந்து நமக்கு கொஞ்சம் பார்வையால் பலத்தை கொடுத்தாரு இப்போ வக்ரமாகி பலம் இழந்து ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு அதுவே அது கொஞ்சம் ஏதோ ஒரு மன வருத்தமான ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணுறது வாய்ப்பு இருக்கு எனவே இந்த பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் நிதானத்தோட பொறுமையோட செயல்படுறது நல்ல பலன்களை கொடுக்கும் அடுத்ததாக மாணவ மாணவிகளை பொறுத்தளவில் மாதத்தோட பிகினிங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஆட்சியா இருப்பாரு அதுலயும் சூரியனோட இணைந்து இருப்பாரு குரு பார்வையும் ரொம்ப சிறப்பாதான் இருக்கும் எட்டாம் தேதி வரைக்குமே பெரிய அளவுல குழப்பம் எதுவும் இல்ல அதே மாணவ மாணவிகளுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் இந்த மாதத்துல மாதத்தோட ஒரு எட்டாம் தேதிக்குள்ள உடைய முக்கியமான முடிவுகள் ஏதாச்சும் நீங்க முக்கியமா சேஞ்சஸ் பண்ணணும்னு முடிவு பண்றீங்கன்னாக்கா அதை எட்டாம் தேதிக்குள்ள பிளான் பண்ணிக்கிறது சிறப்பு எட்டாம் தேதிக்கு மேல பாத்தோம்னா குருவும் வக்ரம் ஆயிடுவாரு மேல வந்துட்டு இந்த புதன் சூரியன் சுக்கிரன் இந்த கிரகங்கள் எல்லாமே வந்துட்டு ஆறாம் இடம் ஏழாம் இடத்துக்கு டிரான்ஸ்லேட் ஆயிடுவாங்க ஆகவே இந்த காம்போ பொறுத்தளவுல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நீங்க பிளானிங் பண்ணிக்கலாம் செகண்ட் ஹாஃபில் இந்த கல்வி சார்ந்த வகையில் விரை இருக்கலாம் படிப்பு சார்ந்த வகையில் ஏதாச்சும் டிராவலிங் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடப்பயிற்சி ஆகிறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு அதே ஃபர்ஸ்ட் ஹாஃபில் பிளானிங் செகண்ட் ஹாஃபில் அதை செயல்படுத்துறதுக்கான சில நடைமுறை நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலைகள்லாம் ஏற்படும் அது மட்டும் இல்லாமல் மாதத்தோட செகண்ட் ஹாஃபில் படிப்பு சார்ந்த வகையில் விரை செலவுகளும் காத்துக்கிட்டு இருக்கும் ஏன்னா வந்துட்டு ஐந்தாம் மதிப்பு அவர் போயிட்டு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால பிள்ளைகளுடைய கல்வி சார்ந்த செலவுகளோ அப்படின்னா பிள்ளைகள் சார்ந்த வகையில் ஏதாச்சும் விரை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான ஏதாச்சும் ஒரு குழப்பங்கள்லாம் அந்த மாதத்தில் வந்துட்டு போகலாம் அதுலேயும் எட்டாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கிறது நல்லது எட்டாம் தேதிக்கு மேலே இந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான ஏதாச்சும் மனவார்த்தங்கள்லாம் வார்த்தைகள்லாம் வந்துட்டு போகலாம் அவை இந்த மாதம் ஃபுல்லாகவுமே பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதிக்கு மேலே அந்த அளவுக்கு ஃபேவரா இல்லை அதனால எட்டாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் கவனமா நிதானத்தோட பொறுமையோட செயல்படுறது நல்லது அடுத்ததாக உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் மன ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த அளவுல மாதத்தில் ஜென்ம குரு கொஞ்சம் விலகுறாரு ஆகுறாரு அவை ஒரு தெளிவான ஒரு மனநிலை கிடைச்சிடும் எல்லாத்துலேயும் ஒரு ஸ்ட்ராங்னஸ் அப்படிங்கிறது கிடைச்சிடும் எதை நோக்கி நம்ம டிராவல் பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு தெளிவு கிடைச்சிடும் அது நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜா இருக்கு அட் சேம் டைம் பார்த்தோம்னாக்கா செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்தையும் பாக்குறாரு அது கொஞ்சம் குற்றம் ஆகவே இந்த கழிவு நீக்க சம்பந்தமான உறுப்புகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது மேலும் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானமும் கவனமும் செலுத்துகிறது நல்ல பலன்களை கொடுக்கும் குறிப்பா இருபதாம் தேதி வரைக்கும் நீங்க கொஞ்சம் நிதானமா இருக்கணும் ஏன்னா செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்தை பார்க்கிறார் அப்படிங்கிறதுனால உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில மாத்தி மாத்தி ஏதாச்சும் செலவுகளோ வருத்தங்களோ ஏற்பட்டு நீங்களாம் ஆகவே அதுல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பான பலன்களை கொடுக்கும் மேலும் லாபாதிபதி குரு பகவான் வக்ரம் ஆயிருக்காரு நம்முடைய சுயஸ்தானத்துல அதே இந்த பொருளாதாரம் சார்ந்து இருந்து வந்த நிறைய சிந்தனைகள்லாம் ஓவராலா கொஞ்சம் குறையும் பொருளாதார தேவை ஒரு பக்கம் அதிகரிச்சாலுமே அந்த சிந்தனைகள் ஓரளவுக்கு சீர் செய்யப்பட்டு கொஞ்சம் நிம்மதியான சூழ்நிலைக்கு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அதே மன ஆரோக்கிய ரீதியா பரவாயில்ல நமக்கு ஒரு நல்ல ஒரு பெட்டரான ரிசல்ட் கிடைக்குது இந்த மாதத்துல மன ஆரோக்கிய ரீதியா ஒரு நிம்மதியான சூழ்நிலைகள்லாம் அமைது உடல் ஆரோக்கிய ரீதியா ஒரு சில குழப்பங்கள் இருபதாம் தேதி வரைக்கும் இருக்கலாம் அதனால அது பெருசா உங்களை பாதிக்க போறது இல்ல மன ஆரோக்கியம் நம்ம கண்ட்ரோலுக்கு வந்துட்டுனாக்கா உடல் ஆரோக்கியம்லாம் நம்ம ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடலாம் அதனால் அதை நினச்சி பெருசாக உரி பண்ண வேணாம் சின்னதாக ஏதாச்சும் பிரச்சனை ஏற்படுதுன்னா உடனே ஒரு மருத்துவ பரிசோதனை செஞ்சு அதுக்கான ரெமடி எடுத்துக்கிறது பெட்டராக இருக்கும் அது இருபதாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது நல்ல பலன்களை கொடுக்கும் அடுத்ததாக தாய் தந்தையாருடைய சூழ்நிலைகள் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்படுறது நல்ல பலன்களை கொடுக்கும் ஓவராலாக அந்த அக்டோபர் மாதத்தில் ஜென்மகுருவுடைய ஒரு சில குழப்பங்கள்லாம் குறையுது அது நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருக்கு மேலும் இந்த மாதத்தில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னாக்கா உடல் ஆரோக்கியம் மட்டும்தான் மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு மேனேஜபிளாக தான் இருக்கும் உடல் ஆரோக்கியம் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள் இதில் மட்டும் இந்த மாதத்தில் கொஞ்சம் அவேர்னஸாக இருக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும் வாழ்த்துக்கள் மேலே இதோட இன்னொரு சின்ன விஷயம் அதாவது இது வரைக்கும் நீங்கள் பார்த்தது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு கோச்சார பலன்கள் தான் மாத கிரகங்கள் எந்தெந்த இடங்களில் பொசிஷன் ஆயிருக்கோ அதுக்கு தகுந்தார் போல நம்முடைய முன்னோர்கள் நமக்கு என்ன போதிச்சிருக்காங்களோ அது சார்ந்த விஷயங்களை எடுத்து உங்களுக்கு நாங்கள் பிரசன்ட் பண்ணியிருக்கோம் இதில் சொல்லியிருக்கிறது வந்து பார்த்தோம்னாக்கா யாருக்கும் தனிப்பட்ட முறையில் சொல்லப்பட்ட ஒரு கருத்து கிடையாது ஒரு ராசி எடுத்துக்கிறோம்னா அந்த ராசியில கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பேருக்கு மேலே இருப்பாங்க அவங்க எல்லாருக்கும் பொதுவா சொல்லி இருக்கிற ஒரு பலன்கள் இதுல சொல்லப்பட்டிருக்க பலன்கள் உங்களுக்கு பொருந்தி வரலாம் அப்படி இல்லைனாக்கா சுத்தமா பொருந்தாமல் கூட வரலாம் ஏன்னா நம்ம ஒருத்த ஒருத்தரும் ஒரு ஒரு சூழ்நிலையில பிறந்திருப்போம் மேலும் ஒரு ஒரு தசா புக்திகள்ல டிராவல் பண்ணிட்டு இருப்போம் ஆகவே நம்மளுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் பிரிடிக்ஷன் எதுல நம்ம போய் கிளாரிட்டியா பார்க்கணும்னாக்கா நம்முடைய சுய ஜாதகத்துல தான் நீங்க உங்களுக்கு என்ன தசா புக்தி நடக்குது என்ன அந்தரம் நடக்குது மேலும் கிரகங்கள் உங்களுக்கு எப்படி உங்களுடைய சுய ஜாதகத்துல அமர்ந்திருக்கு அதை எல்லாத்தையும் பார்த்த தான் இந்த கோச்சார பலன்களை உங்களுடைய சுய ஜாதகத்தோட பொருத்தி அதன் பிறகுதான் ஒரு கிளாரிட்டியா உங்களுக்குன்னு ஒரு பர்சனலான ஒரு ப்ரிடிக்ஷனுக்கு வர முடியும் ஆகவே இந்த பலன்களை சொல்லப்பட்டிருக்க விஷயங்களை அப்படியே நீங்க எடுத்துக்கிட்டு ரொம்ப குழப்பத்துக்கு எல்லாம் ஆளாக வேண்டாம் ஜஸ்ட் இது வந்துட்டு ஒரு அவேர்னஸ்க்காக கொடுக்குற பலன்கள் தான் மந்த்லி பிளானட் எல்லாம் இப்படி இருக்கு இப்படி நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படிங்கிற ஒரு ப்ரிடிக்ஷன்ஸ் மட்டும்தான் இதை சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள்ல நெகட்டிவா இருக்கிறதுல எல்லாம் கொஞ்சம் நிதானத்தோட கவனத்தோட இருந்துக்கோங்க அதுக்கான சிம்டம்ஸ் உங்களுக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் ஆகவே இதுல சொல்லியிருக்கிற பாயிண்ட்ஸ்ல ஏதாச்சும் உங்களுக்கு சிம்டம்ஸ் தெரியற மாதிரி இருந்தா அதுல கவனமா இருந்துக்கோங்க மட்டும்தான் நம்ம கொடுக்குறது ஏன்னா ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடக்க போகுதுன்னா அதுக்கான சிம்டம்ஸ் நமக்கு வந்துட்டு ஒரு பதினைந்து நாளுக்கு முன்னாடியோ அப்படி இல்லைனாக்கா ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியோ நமக்கு தெரிஞ்சிரும் ஆகவே அப்படி ஏதாச்சும் நான் உங்களுக்கு இதில் சொல்லியிருக்கிற மாதிரி ஏதாச்சும் சிம்டம்ஸ் தென்படுதுனாக்கா அதுல விழிப்புணர்வோடு செயல்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது கொடுக்குறது எனவே அந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது ஒரு தனிப்பட்ட மனிதருக்கு ஒரு நூறு சதவீதமான பலன்கள் கிடையாது ஆகவே அந்த புரிதலோட அந்த கோச்சார பலன்களை பாருங்க ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ்க்காக பாருங்க இப்படி தான் இருக்கும் அப்படின்னுலாம் நினச்சில்லாம் பார்க்காதீங்க ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ்க்காக பார்த்துக்கோங்க இதில் ஏதாச்சும் சில சிம்டம்ஸ் உங்களுக்கு தெரியுதுன்னா அதுல கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்பட்டு அதுல உங்களை நீங்க தக்க வச்சுக்கோங்க முடிய பாதுகாப்பை தக்க வச்சுக்கோங்க மேல நீங்க நூறு சதவீத பலன்கள் தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு என்ன அக்யூரிட்டா நடக்கும் அப்படிங்கறது தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய உங்களுடைய பர்சனல் சார்ட் எடுத்துட்டு போய் உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து உங்களை விருப்பமான ஜோதிடத்தை கொடுத்து தெளிவான ஒரு கன்சல்டேஷன் பண்ணி என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவு போவாங்க ஏன்னா நிறைய பேர் இந்த மந்த்லி பிரிடிக்ஷன்ஸ் பார்த்துட்டு ரொம்ப குழப்பிக்கிறாங்க மேல இன்னும் ஒரு சிலர் பார்த்தோம்னாக்கா புரிதல் இல்லாம ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க தான் அந்த ஒரு கிளாரிட்டிக்காக உங்களுக்கு நான் சொன்னேன்

தெளிவான ஒரு புரிதல் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் டைம் இருக்கும்போது மறக்காம செக் பண்ணி பாருங்க மேல நம்முடைய சேனல் இதுக்கு முன்னாடி சனி வக்ர பயிற்சிக்கான சிறப்பு பலன்கள் ரொம்ப டீடெயிலா ரிலீஸ் பண்ணிருக்கோம் சோ அந்த வீடியோலாம் நம்முடைய சேனல் அவைலபிளா இருக்கு அந்த வீடியோஸ் நீங்க மறக்காம ஒரு வாடி செக் பண்ணி பாருங்க மேல நீங்க இந்த கோச்சார பலன்கள்லாம் கொஞ்சம் தொடர்ச்சியாக ஒரு மூணுல இருந்து நான்கு மாதம் ஏதாச்சும் ஒரு சேனல் மட்டும் நீங்க தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணீங்கன்னா அதான் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் இந்த மாதம் ஒரு சேனல் அடுத்த மாதம் ஒரு சேனல் இப்படிலாம் போனீங்கன்னா உங்களுக்கு குழப்பம்தான் மிச்சமே தவிர உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு மனநிலை அப்படிங்கிறது கிடைக்காது ஏதாச்சும் ஒரு சேனலை சூஸ் பண்ணிக்கோங்க எப்போதுமே அந்த சேனலை மட்டும் தொடர்ச்சியாக பாருங்கள் ஏன்னா ஒருத்த ஒருத்தவங்களுடைய ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது ஒரு ஒரு மாதிரி அவங்கவுங்க அனுபவத்துக்கு ஏற்றது போல ஏற்றமும் இறக்கமும் நிறைந்ததாக இருக்கும் அதுவே நாலஞ்சு சேனலை பார்த்து உங்களை நீங்கள் குழப்பிக்கிறதுக்கு யாராச்சும் ஒரு சேனலை சூஸ் பண்ணி அந்த சேனலில் நீங்கள் டோட்டலாக ட்ராவல் பண்ணுறது நல்ல பலன்களை கொடுக்கணும்னு எனக்கு தோணுது பர்சனலாக ஏன்னா இப்போ வந்துட்டு நிறைய சேனல்ஸ் வந்துட்டு ஜோதிடம் சார்ந்த வகையில் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்கறதுக்கு நிறைய சேனல்ஸ் வந்துடுச்சு ஸோ இந்த ஆன அந்த ஒரு சொசைட்டியில் நீங்கள் தெளிவாக இருந்துக்கணும் உங்களுக்கு யார் கரெக்டாக இருப்பாங்க நீங்கள் யாருடைய பலனை பார்த்தா தெளிவடைவீங்க அப்படிங்கறது உங்களுக்கு தான் தெரியும் அதனால எல்லா வீடியோவும் பார்க்காம எல்லா சேனலையும் பார்க்காம ஏதாச்சும் ஒரு சேனல்ல ஒரு மூணுல இருந்து நான்கு மாதங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க நிஜமா உங்களுக்கு அதுலயும் ஒரு அண்ட் ஃபைனலி வெரி லிமிடெட் டைம் சோ கூல் ஸ்டே ஹாப்பி ஸ்டே ஹெல்தி அண்ட் என்ஜாய் வாழ்த்துக்கள் நன்றி